இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு மில் செரங்கெட்டி தேசிய பூங்காவில் நாம் இருக்கிறோம். கடுமையான வறட்சியால் ஆறுகளும் குளங்களும் வறண்டு பூமி வெடித்து பிளந்தது. தண்ணீர் இல்லாமல் விலங்குகள் தவித்தன. இந்த கடினமான காலத்தில் பூங்கா ரேஞ்சர்கள் நீர் டிரக்குகளை பயன்படுத்தி கிணறுகளை நிரப்பி விலங்குகளுக்கு உயிர் வாழ தண்ணீர் உறுதி செய்தனர். இந்நிலையில் ஒரு தாய் சிங்கமும் அதன் குட்டியும் தனித்து விடப்பட்டன. கூட்டத்திலிருந்து பிரிந்த இவை ஒரு கிணற்றுக்கு அருகில் தஞ்சம் அடைந்தன. இந்த கிணறு அவற்றுக்கு ஒரு சிறிய புகலிடமாக இருந்தது. ஆனால் ஆபத்து எப்போதும் அருகில் இருந்தது இல்லையா? தாய் சிங்கம் எப்போதும் எச்சரிக்கையுடன் சுற்றும் பார்த்தது, குறிப்பாக யானை கூட்டம் வரும்போது. ஒரு வெப்பமான காலையில் சிங்கக்குட்டி கிணற்றின் விளிம்பில் விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென ஒரு கணப்பராமுகத்தில் அது கிணற்றில் விழுந்துவிட்டது. தாய் சிங்கத்தின் இதயம் நின்று போனது. அது உரக்க கர்ஜித்து கிணற்றை சுற்றி ஓடியது. ஆனால் குட்டியை எடுக்க வழியில்லை. அதன் கர்ஜனையை கேட்டு அருகிலிருந்த யானை கூட்டம் அங்கு வந்தது. நாம் ஒரு கணம் யோசிப்போம், ஒரு சிங்கமும் யானையும் சந்தித்தால் என்ன ஆகும்? ஆனால் இங்கு ஒரு அதிசயம் நடந்தது. யானைகளில் ஒரு வயதான ஞானமுள்ள பெண் யானை முன்னே வந்தது. அது குட்டியின் ஆபத்தை புரிந்து கொண்டது. தனது நீண்ட தும்பிக்கையை பயன்படுத்தி கிணற்றில் இறங்கி மிகுந்த கவனத்துடன் குட்டியை வெளியே எடுத்தது. குட்டி சோர்ந்திருந்தாலும் உயிருடன் இருந்தது. தாய் சிங்கம் யானையை பார்த்து நன்றியின் பார்வை ஒன்றை வீசியது. இரு தாய்களுக்கு இடையே ஒரு மௌன பிணைப்பு உருவானது. அந்த நேரத்தில் தொலைவில் ஒரு நீர் டிரக்கின் சத்தம் கேட்டது. அது ரேஞ்சர் மோசி. அவன் காட்சியை கண்டான். மைனஸ் தாய் சிங்கம், யானை, கிணற்று விளிம்பில் படுத்திருக்கும் குட்டி. நாம் இதை கவனமாக கையாள வேண்டும் என்று மோசி மனதில் நினைத்தான். அவன் ட்ரக்கை அருகில் கொண்டு வந்தான். ஆனால் அமைதியாக மோசி குட்டியை பரிசோதித்தான். சில காயங்களும் சோர்வும் இருந்தன, ஆனால் பெரிய கவலை இல்லை. அவன் மெதுவாக குட்டியை ட்ரக்கில் எடுத்தான். தாய் சிங்கம் ஒரு கணம் முணுமுணுத்தாலும் மோசியை நம்பி ட்ரக்கில் ஏறியது. இவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வோம் என்று மோசி முடிவு செய்தான். பூங்காவின் மருத்துவ மையத்தில் குழு உடனடியாக வேலை தொடங்கியது. குட்டியின் காயங்களை சுத்தப்படுத்தி திரவங்கள் கொடுத்தனர். தாய் சிங்கம் அருகில் நின்று எல்லாவற்றையும் கவனித்தது. ஒரு கணமும் குட்டியை விட்டு பார்வையை அகற்றவில்லை. மெல்ல குட்டியின் மூச்சு இயல்பானது. அதன் கண்கள் திறந்தன, கால்கள் சற்றே அசைந்தன. உயிர் திரும்புவதற்கான அறிகுறிகள். மோசியும் குழுவும் நிம்மதியுடன் பார்த்தனர். நாம் இவனை காப்பாற்றிவிட்டோம் இல்லையா என்று அவர்களுக்கு தோன்றியது. அன்று மாலையில் தாயும் குட்டியும் ஒரு வசதியான மூடப்பட்ட இடத்தில் பாதுகாப்பாக இருந்தனர். குட்டி மெதுவாக உணவு உண்ணத் தொடங்கியது. தாய் சிங்கம் எப்போதும் அருகிலிருந்தது.